Sinhala பேரினவாத அரசுகளோடு பேசி போராடி உயிர்களை விட்டு இறுதியாக ஒரு மாபெரும் விரக்தி மனநிலையை அடைந்திருக்கின்றார்கள். எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாத சிங்கள தலைவர்களை அவர்கள் கொண்டு வருகின்ற இந்த தேர்தலையும் புறக்கணிக்க வேண்டும் என்ற வழக்கம் போல் சிங்கள தலைவர்கள் தென்னிலங்கையில் ஒன்று கூறிவிட்டு வடகிழக்கில் வந்து அதிகார பரவலாக்கல் தொடர்பான நாடகங்களை ஆடுவது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டில் எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கக்கூடிய மற்ற இனங்கள் அரசியல் அதிகாரம் ஒன்றை பெறும் வகையில் பாராளுமன்றத்திற்கு சமமான அதிகாரமுடைய சபைகள் உருவாக்கப்பட்டு பௌத்த சிங்கள பேரினவாதத்தால் உருவாக்கப்படும் பாராளுமன்றத்தால் அவர்களை நசுக்க முடியாது என்கின்ற அடிப்படை 75 வருடத்திற்கு மேலாக தமிழர்கள் தங்களுக்குரிய தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வும் தங்களுக்கு எதிராக நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு தீர்வு திட்டமும் தொடர்பாக சிங்கள பேரினவாத அரசுகளோடு பேசி போராடி உயிர்களை விட்டு இறுதியாக ஒரு மாபெரும் விரக்தி மனநிலையை அடைந்திருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு வழியாக, மிக முக்கியமான வழியாக, எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாத சிங்கள தலைவர்களை அவர்கள் கொண்டு வருகின்ற இந்த தேர்தலையும் புறக்கணிக்க வேண்டும் என்ற சிந்தனை தான் இருந்தது. ஏனென்றால் தமிழ் மக்களினுடைய பிரதான அரசியல் கோரிக்கைகள் எதுவும் முன்னிலைப்படுத்தப்படாமல் வெறுமனே மீண்டும் ஒற்றை ஆட்சிக்குள் ஒரு மூன்றாம் தர இனமாக வடகிழக்கு மக்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற அதே சிந்தனையோடு பலர் தங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறுமுனையிலே வழக்கம் போல் சிங்கள தலைவர்கள் தென்னிலங்கையில் ஒன்று கூறிவிட்டு வடகிழக்கில் வந்து அதிகார பரவலாக்கல் தொடர்பான நாடகங்களை ஆடுவது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணிக்கான களத்தை உருவாக்கும் பொழுது என்னுடைய சிங்கள நண்பர்களுக்கு மிக தெளிவாக கூறிய விடயம், முன்னர் செய்தது போல் ஏனைய தலைவர்கள் செய்வது போல் நாம் எமது மக்களை ஏமாற்ற முடியாது. நாம் எமது விடயங்களை தெளிவாக தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கூறுவதோடு மட்டுமல்லாமல் சிங்கள மக்களுக்கு அரசியல் அதிகார பரவலாக்கம் தொடர்பாக மிக தெளிவான விடயங்களை முன்வைக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் சுயாட்சியுடன் கூடிய தன்னாட்சி அதிகாரம் மிக்க அலகுகளை, சுய ஆட்சி ஒன்றை ஏற்படுத்தும் அலகுகளை உருவாக்குவதற்கான அடிப்படை வரைவு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஒற்றையாட்சி முறை முற்றாக நீக்கப்பட்டு இந்த நாட்டில் எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கக்கூடிய மற்ற இனங்கள் அரசியல் அதிகாரம் ஒன்றை பெறும் வகையில் பாராளுமன்றத்திற்கு சமமான அதிகாரமுடைய சபைகள் உருவாக்கப்பட்டு பௌத்த சிங்கள பேரினவாதத்தால் உருவாக்கப்படும் பாராளுமன்றத்தால் அவர்களை நசுக்க முடியாது என்கின்ற அடிப்படையில், அவர்கள் சார்பாக முடிவெடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அதிகாரங்கள் மீளப்பெற முடியாத ஒரு தீர்வு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஒரு மொழிக்கான முன்னுரிமை, மற்ற மொழிகளை புறக்கணித்தல் போன்ற விடயங்களுக்கான சரியான திட்டவட்டமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பிலே கூறப்பட்டுள்ள ஒரு மதத்திற்கான முன்னுரிமை என்பது முற்றாக நீக்கப்பட்டு அனைத்து மதங்களுக்குமான சம உரிமை, மதங்கள் அரசியல் தலையீடு செய்யக்கூடாது என்ற இன்னும் ஒரு விடயமும் நாங்கள் முழுமையாக முன்வைத்துள்ளோம். அது மட்டுமன்றி யுத்தத்தால் ஏற்பட்ட விளைவுகளான காணாமலாக்கப்பட்டோர், யுத்த குற்றங்கள், யுத்தத்தால் உயிரிழந்தவர்கள், அவர்களுக்கான பொறுப்புக்கூறல், ஏற்கனவே விட்ட பிழைகளை ஏற்றுக்கொள்ளுதல், அதை ஏற்றுக்கொண்டு அதற்கான தீர்வை முன்வைத்தல், அந்த தீர்வை தொடர்ந்து அடுத்த கட்ட நிலைக்கு எங்களை முன்னோக்கி கொண்டு செல்தல் போன்ற விடயங்கள் மிக தீர்க்கமாக ஆராயப்பட்டு எழுத்து வடிவில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவேதான் நாங்கள் ஒரு மிக நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருந்த மிக முக்கியமான விடயங்களுக்கு மிக மிக காத்திரமான பதில்கள், நாங்கள் முன்னோக்கி செல்லக்கூடிய சில முக்கியமான அணிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றது. எனவே ஒரு வடகிழக்கு தமிழர் என்ற அடிப்படையில் இந்த கூட்டணியின் மேல் நான் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளேன். ஏற்கனவே பலதரப்பட்ட ஏமாற்றங்களை நாங்கள் சந்தித்திருந்தாலும் கூட நான் மிக நீண்ட காலம் இவர்களோடு வேலை செய்கின்றேன். எங்களுடைய பிரச்சனைகளை இவர்கள் நன்கு அறிவார்கள். எனவே சரியான பாதையில் தமிழர்களை ஏமாற்றாமல் இவர்கள் பயணிப்பார்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அந்த அடிப்படையில் இந்த நாடு முன்னேற சரியான ஒரு அதிகார பரவலாக்களை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அந்த அதிகார பரவலாக்கள் இன்னும் பலரோடு நாங்கள் பேசுவோம். நிச்சயமாக வடகிழக்கு தமிழர்களோடும் நீண்ட உரையாடல்களுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். இந்த அணி தொடர்ந்து முன்னேற வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அது மட்டுமன்றி காத்திரமான பணிகளை மக்களுக்கு தொடர்ச்சியாக ஆற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.